ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் பிரஜனுடைய வெளியேற்றமுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற தகவல், அது மட்டும் இல்லாமல் பார்வதியும் விக்ரமும் மங்காத்தா விளாட்றாங்களா அப்படின்ற மாதிரியான சில தகவல் வருது. ஸோ அதை பற்றியும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிரஜனுடைய எலிவே வெளியேற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் எலிவேஷன் தான் கொடுப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியேற்றுவாங்க அப்படிங்கிறது வந்து யாரும் கணிக்கலை. ஆனால் பிக் விக்கெட்னு போட்டிங்களேடா, இது பிக் விக்கெட்டடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்வதி கே நம்ம விக்ரமுக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு பழக்கம் இருக்குல்ல, அதனால் அவங்க என்ன ஓஹோ கதை அப்படியா அப்படின்ற மாதிரியும் தகவல்கள். அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லைக்கு, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிரஜனுடைய வெளியேற்றம் அப்படிங்கிறது சாண்ட்ராவுடைய அந்த ரீக்ரியேஷன் எப்படி ஓடி வந்து அப்படி பயங்கரமாக பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஓடி வராங்க. ஓடி வந்து டோர் வந்து மூடுறப்ப கையை வச்சிட்டாங்களாம். கை வந்து நஞ்சிருச்சு போல தெரியுது. அப்படியே திருப்பி கையை எடுத்து ஓ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலு, அதுக்கே அழுக வந்துருச்சான். ஆன ஒரே அழுக. ஸோ இதெல்லாம் வந்து பயங்கரம். எதுக்கு இவங்க இதை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று ரெண்டு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து சாண்ட்ராவுடைய கேம் பிளே வந்து எலிவேட் பண்ணுறதுக்கு. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன வடசென்னை ஸ்டோரி தான். ஒருத்தவங்க தூக்கிட்டாங்க அப்படின்னா வடசென்னை ஆண்ட்ரியா மாதிரி சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஏன் புருஷனை தூக்கிட்டீங்களாடா, உங்க எல்லாத்தையும் தூக்குறேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு கேம். ஸோ சாண்ட்ரா டைட்டில் கொடுக்குற அளவுக்கு விளையாடுவாங்களா, இன்னும் ஆறு வாரம் தான் இருக்குது, கமான் கைஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு எலிவேஷன். அட்லீஸ்ட் டாப் ஃபைவ்காச்சும் சாண்ட்ரா வரணும் அப்படின்ற எலிவேஷன். ஓகே, அப்படி ஒரு கொடுப்பாங்க. அப்படி இல்லையா இன்னொன்று வந்து ஃப்ரீ டாஸ்க்கு யோசிச்சாங்க. ஃப்ரீ டாஸ்கில் வந்து சாண்ட்ரா இப்படி இருக்கும்போது அப்படியே கதை திறந்தவொடனே பிரஜன் குழந்தைங்க எல்லாம் நிற்கும் போது அது ஒரு எலிவேஷன் கொடுக்கும் டிஆர்பி. இது இதுக்கு தான் பண்ணுவாங்க, நமக்கு தெரியாதா? இதுதான் காரணம் ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதியை பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பண்ணுறது அதனால தூக்கிட்டாங்க. இல்லை பரிதாபங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணாரு, பிரஜனுக்கு ரொம்ப சொம்படிக்கிறீங்கன்ட்டு அப்படின்றதுக்காகலாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. ஓகே, நம்ம அது ஒரு சோஷியல் மீடியாவில் எல்லா கமெண்ட்டும் அது வந்து இதுதான் பார்ப்பாங்க. பட் மெயினாக தூக்கணும் ரெண்டே ரெண்டு காரணம் வந்து, ஒன்று சாண்ட்ராவோட கேம் எலிவேட் பண்ணுறதுக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டாஸ்கில் அவங்க ஹஸ்பண்டு வந்து வெளியே வந்து குழந்தைங்களோட வரும் பொழுது அது வந்து இன்னும் பயங்கரமாக இருக்கும். அந்த ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா ஹாட்டஸ்ட்டு ஒரு சென்சேஷனாக இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், சாண்ட்ரா ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்கும் இருப்பாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, டாப் ஃபைவ் வரைக்கும் கூட வருவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ வந்துட்டு திருப்பி போகும்போது அந்த ஒரு ட்ராமா ஐயோ யோ பயங்கரமாக இருக்கும். ஏற்கனவே ஒரு ட்ராமா, இன்னைக்கு ஒரு ட்ராமா, பிரஜன் வர்றப்போ ஒரு ட்ராமா, திருப்பி போகிறப்போ ஒரு ட்ராமா, அதுக்கடுத்து யோசிச்சு ஒரு ட்ராமா, அஞ்சு ட்ராமா இருக்குது. எப்பப்பா பயங்கரமான ஒரு இது. இதுக்கு தான் எலிமினேட் பண்ணீங்களாடா அடப்பாவிகளா, ம் வேற லெவல் அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும் போல தெரியுதே.
இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம யோசிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் இப்போ யோசிக்கிறீங்கல்ல, அதுக்கு தான் இந்த மாமா டிவி வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கு என்ன வேணாலும் பண்ணுவான். அதாவது சாண்ட்ராவுக்கு இந்த ஒரு பிரச்சனை பண்ணுறாங்களே அந்த மாதிரி இப்போ அவங்கள வந்து எலிவேட் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து அவங்க ஃப்ரீ ஸ்டார்ஸ் வர்றது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே மாதிரி சன்ராயனுக்கு வந்து சீசன் டூவில் அவங்க பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் நீங்கள் அப்பாவா போகிறீங்கன்னு நான் அப்பாவா போகிறேன் அப்பாவா போகிறேன், அதெல்லாம் பயங்கரமான கண்டென்ட் சரியா. அது மட்டும் இல்லாமல் வளகாப்புலாம் நடத்துனாங்க வேறு, அங்கேயே வச்சு வளையல்லாம் வச்சு, அதெல்லாம் நல்லா இருந்தது. அந்த மாதிரி இது வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டென்ட்டு. பட் இது எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அது தெரிஞ்சே தான் அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறதா. எப்படி சௌந்தர்யா வந்து விஷ்ணு போய் அவங்களே ப்ரப்போஸ் பண்ணாங்கல்ல அந்த மாதிரி அது தெரியும் ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்க. நம்ம விஷ்ணுக்கும் தெரியும் சொல்லிட்டு தான் அனுப்பியிருப்பாங்க இந்த மாதிரி போய் பண்ணுங்கன்ட்டு. அது தெரியாத மாதிரி நமக்கு என்ன நடிப்பாங்க அப்படிங்கிறது தான். அதுதான் இந்த கேமோட டைமென்ஷன் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, அடுத்து பார்வதி விக்ரம் மங்கா தாடுறாங்களா? இன்னொன்று தெரியுமா, பார்வதி விக்ரம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வெப் சீரிஸ் நடிச்சிருக்காங்களாம். ஸோ ரெண்டு பேரும் ஏன் பேசி வச்சுருந்துடக்கூடாது, நீ நெகட்டிவாக ஒரு கேம் ஆடு கொஞ்சம் அடிச்சாடுற மாதிரி, நான் ஒன்று அடிச்சாடுற மாதிரி ஒரு கேம் ஆடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மொதல் அனலைஸ் பண்ணுவோம். முதல் மூணு வாரம் நீ பீக் போயிரு, நான் அனலைஸ் பண்ணுறேன், அடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கணும் கடைசி வரைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்களா, மங்காத்தா ஆடுறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு விக்ரம் வேணால் மங்காத்தா ஆடுவார். அவருக்கு பார்வதி வந்து அஜித்தாவோ அர்ஜுனாவோ வந்து வேணும் அவருக்கு. அது நீ அஜித்தா தான் நான் அர்ஜுன், நீ அர்ஜுனா தான் நான் அஜித் அப்படின்ற மாதிரி இதனால ஓகே அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. ஆனால் பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மங்காத்தா கிடையாது சரியா, எல்லாருக்கிட்டையும் அவங்க ஆடணும் அப்படிங்கிறத ஆசைப்படுறாங்க. ஒரு பக்கம் அரோரா, இன்னொரு பக்கம் விக்ரம், இன்னொரு பக்கம் கனி அண்ட் டீம், இன்னொரு பக்கம் திவ்யா, இன்னொரு பக்கம் சாண்ட்ரா, அந்த மாதிரி எல்லா வகையான அம்புகளையும் நான் வந்து நெஞ்சில் குத்த தயாராக இருக்கிறேன். அதனால வந்து பார்வதியும் விக்ரமும் ஒன்றுன்னு சொல்கிறவங்களுக்கு அவன் அறியாத வாயில மண்ணு அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அது என்னதான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் அது கேமுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அவங்களுக்குள்ள வந்து பிரச்சனை வந்தாலும் அவங்க பேசிக்கிறாங்க, அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மட்டுமா இருக்கும் தவிர டைட்டில்னு வந்துட்டா அது நான் தான் அப்படின்னு நம்ம விக்ரம் நினைப்பான், அது நான் தான் சொல்லி பார்வதி நினைப்பான் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. இதில் வந்து மங்காத்தாடி ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தன் ஜெயிக்கலாம், நம்ம பாசம் எடுத்துப்போம், நீ கப்பு உனக்கு காசு எனக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து இதில் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் மங்காத்தா அப்படிங்கிறது இல்லை, வேணும்னா அவங்க அவங்க ஆட்டம் அப்படிங்கிறது ஸ்பெஷலிஸ்டாக இருக்குங்கிறது பார்க்க முடியுது. அது தெரிஞ்சதுனால இப்படி விளாட முடியாது, இல்லை இப்படி விளாட்றாங்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஆண்டவனுக்கு வெளிச்சமாக இருந்தாலும் விக்ரமுடைய கேம் தான் அப்படி தெரியுது தவிர பார்வதியோடைய கேம் அந்த மாதிரி ஒரு டைமென்ஷனும் எனக்கு புலப்படலை, எனக்கு புலப்படலை. உங்களுக்கு அப்படி ஏதாவது தோணுதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you guys, good bye.